வணக்கம், நான் உங்கள் வலசை வாத்தியார். நம்ம இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நார்த்தாமலை அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி போகக்கூடிய ரோட்ல இந்த நார்த்தாமலை இருக்கு. ரொம்பவே பிரசித்தி பெற்றது. ராமாயணத்துல சஞ்சீவி மலையை தூக்கிக்கிட்டு அனுமர் போற சமயத்துல உடஞ்சு விழுந்த ஒரு ஒன்பது துண்டுகள் சேர்ந்து தான் இந்த நார்த்தாமலை உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒன்னா இருக்கக்கூடிய இந்த கடம்பர் மலை பக்கத்துல தான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம். நீங்க நார்த்தாமலைக்கு போற பாதையில உள்ள வந்து கொஞ்ச தூரத்திலே அந்த ஊர் என்ட்ரி ஆகும்போதே வலதுபுறமா திரும்பினீங்கன்னா இப்படி உங்களுக்கு இந்த மலை இருக்கும். இது முருகன் மலை அப்படின்னுமே சொல்றாங்க. ஆனா இங்க முருகருக்கு அடையாளமா ஒரு வேல் மட்டும் இந்த மலையில வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு நாள்ல அன்னதானம் நடக்குது. மற்றபடி இதுல வந்து கடம்பர் மலை, இது சிவனுக்குரிய கோவில் இங்க இருக்குது. இதை போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இப்ப இங்க வழிபாடுகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. தொல்லியல் துறையுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இந்த கோயில், இந்த மலையை பற்றிய நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நமக்கு தகவல் கிடைச்சது. அதோடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பத்தாம் நூற்றாண்டுல, அதாவது கிபி பத்தாம் நூற்றாண்டுல இருந்து இது பார்க்கிறோம். முதலாம் ராஜராஜ சோழன்ல இருந்து மூன்றாம் ராஜராஜ சோழன் வரைக்குமே இங்க இருந்ததா இந்த வரலாறு என்ன செய்து சொல்லுது. பத்தாம் நூற்றாண்டுல இருந்து இங்க இருக்கக்கூடிய இந்த மங்களாம்பிகை அம்பாள், இந்த கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா சொல்றாங்க. இந்த கோயில்ல காராம்பசு சிற்பம் இருக்கு. சிவனுடைய தாகத்தை தீர்த்த காராம்பசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிற்பங்கள் இருக்கு. இந்த மலைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கடம்பூரார் தேவர் சிவன் அப்படிங்கிற சிவ தெய்வத்தை வழிபடுறோம். இங்க முன்னாடியே ஒரு நந்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குளம் ஒன்று இருக்குது. அது மங்கள தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பக்கத்திலேயே, அந்த குளத்து பக்கத்திலேயே நிறைய கல்வெட்டுகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது அந்த கோயிலுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு சந்நிதி. இதுல ஒரு ரகசியம் இருக்குதுங்க. இதுக்கு பின்னாடி அந்த காராம்பசு எட்டி பார்த்து தலைய அந்த குகைக்குள்ள விட்டு சிவ தரிசனம் பெற்றதா சொல்றாங்க. அதை இப்போ அடைச்சிட்டாங்க. அதுக்கு உள்ள நம்ம பார்த்தா புதையல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கட்டிடக்கலை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. மாணவர்களுக்கு, ஆராய்ச்சி மாணவர்களுக்கு இது கட்டாயம் உதவி பண்ணும். சிறப்பான கட்டிடக்கலையா இருக்கு. ஏன்னா சோழர் காலத்து கட்டிடக்கலை எப்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில இந்த கட்டிடக்கலையுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இதுல இந்த பிரகாரங்களா இருந்தாலும் சரி, இந்த தூண் அமைப்பா இருந்தாலும் சரி, நடுவுல இருக்கக்கூடிய அந்த மண்டபமா இருந்தாலும் சரி, எல்லாமே சிறப்பு வாய்ந்ததா இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா அதை பார்க்கலாம். அதுல உள்ள ஒரு மேற்கு நோக்கிய லிங்கம் இருக்குது. பொதுவா லிங்கம் கிழக்கு நோக்கி இருக்கும். இங்க இந்த லிங்கம் மேற்கு நோக்கி இருக்கிறது சிறப்பானது ஒன்றா சொல்லப்படுது.
அதே மாதிரி இங்க நைட்டு, அதாவது ஒரு பன்னிரெண்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இங்க அந்த இலை கூட அசையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமயத்துல வந்து இங்க அமைதியா இருந்தோம் அப்படின்னு சொன்னா நாயன சத்தமும் மேள சத்தமும் கேக்குது அப்படிங்கிறத நமக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த எண்ணமாருங்கிறவரு சொன்னாரு. அவர் தன்னுடைய சொந்த அனுபவத்துல இருந்து சொன்னாருங்க. அப்ப அவ்வளவுக்கு இங்க இன்னும் பக்தி வாய்ந்த விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. வெளிப்புறத்துல இங்க ஒரு குடவரை செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதுல கீழே கல்வெட்டுல எழுதியிருக்காங்க. இந்த கல்வெட்டு எல்லாமே அந்த பழைய தமிழ்ல இருக்கிறதுனால எல்லாருக்குமே அது புரியறது இல்லை. எனக்கும் புரியல. பார்த்தேன், ஓரளவுக்கு வாசிச்சு புரிஞ்சுக்கிட்டதுக்கு முயற்சி பண்ணினேன், இல்லை முடியல. இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இந்த கோவில் இருக்குது. ஆஹ் இதுல வந்து வழிபாடு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறை. சரி, ஆராய்ச்சி மாணவர்களாவது இதை வந்து பயன்படுத்தி இதை பற்றிய வரலாறுகளை தெரியணும். ஏன்னா இங்க இந்த நைட்ல சத்தம் கேட்கறது, அந்த அம்மன் சிலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காராம்பசு பார்த்த குகை, இந்த வரலாறு எல்லாமே இப்போ வாய் வழியில இருக்கக்கூடியது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சது அப்படின்னு சொன்னா அது நமக்கு தெரியாமலே போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை அரசாங்கம் செஞ்சா நல்லா இருக்குங்கிறது எல்லாருடைய கருத்து.